ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். 3-1-2025 ஃப்ரைடே, குரோதி மார்கழி மாதம் 19ஆம் தேதி வெள்ளி, ஜனவரி. இன்று சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:58 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று அதிகாலை 2:44 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. ராகு காலம் 10:30 to 12, யமகண்டம் 3 to 4:30, குளிகை 7:30 to 9. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் உழைப்பு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் விவேகம், கடகம் தனம், சிம்மம் இரக்கம், கன்னி நற்செயல். பார்க்கும் 70% அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து.